ஹலோ காய்ஸ், என்னடா இது மாவோட வந்து உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்காக ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு ரெண்டு கப் ராகி மாவு எடுத்துட்டேன். ஒன்றரை கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி ஏதாவது கீரை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு விடுங்க, இல்லைன்னா அது தண்ணி அதிகமாகிட்டா அப்புறம் நல்லா வராது. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் கடையில் அரை கிலோ பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து முழு ராகியை நல்லா இடித்து மாவு மாதிரி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கள். அது இன்னும் ஹெல்த்தி கூட. உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் வேணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா இனிமேல் கடையில் வாங்கி தராதிங்க. இந்த மாதிரி மாவில் பக்கடா, தட்டை இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. ஃபைனலாக பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ஆயிலும் ரொம்ப தேவைப்படாது. நான் நார்மலாக தான் தட்டி போட போகிறேன். நீங்கள் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் நார்மலாக தான் போடுறேன். நீங்கள் ஷேப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ எல்லாருமே ஹெல்த் கான்சியஸாக மாறிட்டு வர்றாங்க. எது ஹெல்த்தியோ அதை மட்டுமே தேடி தேடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. லைட்டாக செவந்ததுமே எடுத்துருங்க. மொத்தமாக தட்டி போடாமல் கொஞ்சம் மெலிசாக தட்டி போடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி இனிமேல் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க சில்ட்ரன்ஸ்க்கெலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளவுதானா?
வேற என்ன?